அமெரிக்க அதிபர் டிரம்புடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் பேச்சு- ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எடுத்துரைத்ததாக தகவல். தமிழகத்தில் சாதிவாரி சர்வே நடத்த அன்புமணி கோரிக்கை- சித்தராமையாவிடம் திமுக அரசு சமூக நீதி பாடம் படிக்க வேண்டுமென அறிவுறுத்தல். தங்கம் விலையில் பவுனுக்கு நானூறு ரூபாய் உயர்வு- சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் எழுபத்தி நான்காயிரம் ரூபாய்க்கு விற்பனை. சிறுவன் கடத்தல் வழக்கில் கைது நடவடிக்கைக்கு எதிராக காவல் அதிகாரி ஜெயராம் தாக்கல் செய்த மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணை. நடிகர் ஆர்யாவின் வீட்டில் வருமான வரித்துறை திடீர் ஆய்வு- சென்னையில் உள்ள முன்னணி உணவகங்களிலும் அதிரடி சோதனை. ஆந்திராவை தொடர்ந்து கர்நாடகாவிலும் வேலை நேரத்தை பத்து மணி நேரமாக அதிகரிக்க திட்டம்- தொழிற்சங்கங்கள் கடும் எதிர்ப்பு. விவசாயிகளிடம் இருந்து உடனடியாக மாம்பழங்களை கொள்முதல் செய்யுமாறு மாம்பழ கூழ் ஆலைகளுக்கு தமிழக அரசு அறிவுறுத்தல். மேற்கு வங்கம் அருகே நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்துள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தகவல். கேரளா, கர்நாடகாவில் தீவிரமடைந்தது தென்மேற்கு பருவமழை- பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிப்பு. இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லாவின் விண்வெளி பயணம் ஒத்திவைப்பு- ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பயணத்திட்டம் மாற்றப்படுவதாக இஸ்ரோ தகவல்.